இந்த பகல் நேரத்தில் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்கிறோம் சார். இரவு நேரத்தில் நம்ம கண்ட்ரோல் இல்லை. இந்த தனித்தனியாக பகல் நேரத்தில் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்குது. இந்த உயிர், ஆத்மா, சரீரம் எல்லாம் இருக்குது. இரவு தூங்கும்போது அது தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுது. அதுவும் தேவையில்லாத தவறு செஞ்சு வருது. அந்த தவறுக்கு தண்டனை ஏன் கொடுப்பார்கள்?
இப்போ அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, பகல் நேரத்தில் சரீரம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, இரவு நேரத்தில் என் கட்டுப்பாட்டுக்குள்ள ஆன்மா, ஜீவன், மனம் இவைகள்லாம் இருப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அப்படி ஒரு நிகழ்வுலாம் இங்கே நடக்கலை. பகல் நேரத்தில் நீங்கள் விழித்து கொண்டு இருக்கிறீர்கள், இரவு நேரத்தில் தத்துவங்கள் ஒடுங்கி விடுகின்றன. என்ன பண்ணுது? ஒடுங்கி விடுகிறது, அவ்வளோதான். ஒரு பூ மாதிரின்னு வச்சுக்கோங்க, இரவு நேரத்தில் அப்படி சுருங்கிடும், பகல் நேரத்தில் ஆமாம் மலர்ந்துடும். அது மாதிரி தான். அப்போது பகல் நேரங்களில் உங்களுக்கு தெளிவில்லாமல் ஏதாவது குழப்பம் இருந்தது அப்படின்னா, இதற்கு உதாரணம், சும்மா ரோட்டில் நடந்து போறீங்க, போகும்போதே பார்க்குறீங்க தெருவில் ஒரு நாய் கிடக்கு, இது கடிச்சிருமா, இயல்பாக வரும் தெரியுங்களா? அது வரைக்கும் நார்மலாக தான் போயிருப்பீங்க. அங்கே போனோடனே செல்லு எடுத்து கையில் என்ன பண்ணுவீங்க? ஆ சொல்லு அப்படின்னு ஏன் பேசிட்டே போறீங்கன்னா, நீங்கள் இயல்பாக இருக்கிறீங்கன்னு நாய்க்கு காட்டுறீங்க. இது நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. ஆ சொல்லு, இதோ வந்துட்டேன், ஆமாம் அப்படின்ட்டு பேசிட்டே போவீங்க. அப்போ பார்க்க பார்வை எங்கே இருக்கும்? அப்படி எப்படி இருக்கும்? ஏன் பயம்? ஏன் வருது பயம்? இப்போ நாய் கடிச்சிருமோன்ற பயத்திலே போனீங்கல்ல, அது மனதில் பதிந்து நைட்டு செயலாக வருகிறது. அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? நாய் வந்து கடிக்கிற மாதிரி பயந்து எழுந்துச்சு உக்காந்துடுறோமா? இப்போ அங்கே நாய் கடிச்சுதா? இல்லை. மனோபயம்னு பேர். என்ன பேரு? என்ன பேரு? மனோபயம். அதே போல படம் பார்க்குறோம், தவறான கனவுகள் வருது, இச்சை மிகுந்த கனவு வருதுன்னா அதுக்கு யார் காரணம்? மனோ இச்சை. என்ன பேரு? என்ன பேரு? மனோ இச்சை தான் பேரு. ஆத்மா சரீரத்தை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளியெல்லாம் போகாது. ஆத்மா சரீரத்தை விட்டு எப்போ போகும் தெரியுமா? எப்போ போகும்?
மரணம். ஆணி எய்துறதுன்னு பேர். ஆணி, ஆமா, ஆணி எய்துதல் அப்படின்னு பேர். மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போதான் ஜீவன் என்ன ஆகுது? சரீரத்தை விட்டு போகுது. மற்ற நாள்லலாம் அது மாதிரிலாம் போகாது. கனவு அப்படின்னு ஒரு உலகம் இருக்கு. கனவுன்னு ஒரு உலகமே இருக்கு. அந்த உலகத்துல இது பயணிக்குது. புரியுதுங்களா? உங்களுக்குள்ள சாக்கரம், சொப்பனம், சுழுத்தின்னு 3 நிலை இருக்கு. சாக்கரம் என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய விழிப்பு நிலை. சொப்பனம் என்பது ஒரு உலகம். நீங்க இந்த உலகத்துல இப்ப இருக்கிறீங்கன்னா இதுக்கு சாக்கர உலகம்னு பேரு. என்ன பேரு? என்ன பேரு? ஆமா, கனவு உலகம்னு ஒண்ணு இருக்கு உங்களுக்குள்ளே. அதுக்கு போயிட்டீங்கன்னா சொப்பனம்னு பேரு. என்ன பேரு? ஆமா, சொப்பன உலகு சொல்லுங்க. ஆமா, அதுக்கப்புறம் சுழுத்தின்னு ஒண்ணு இருக்கு. ஏதுமற்ற, இது ரெண்டையும் சாப்பிடக்கூடிய ஒரு இடம்னு ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுடும். தத்துவ ஓய்வுன்னு பேரு. என்ன பேரு? என்ன பேரு? தத்துவ ஓய்வு. புரியுதுங்களா? அதுலதான் என்ன போயிடும், உங்களை கொண்டு போயிட்டு ஆழ்ந்து உறங்க செய்து விடும். இதெல்லாம் யார் செய்யறது தெரியுமா? இயற்கை வகுத்து வைத்திருக்கிற அருள் நியதி. என்ன பேரு? அருள் நியதி. சொல்லுங்க, அருள் நியதி. இந்த எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உங்களுக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து நைட்டு கையில ஒரு பூ கொடுத்துட்டு போகிற மாதிரி கனவு வந்தா யார் காரணம் சொல்லுங்க? யார் காரணம்? நீங்க தான் காரணம். யார் காரணம்? நீங்க தான் காரணம். இல்ல சொல்லுங்க, நீங்க தான் காரணமா? யார் காரணம்? நீங்க தான் காரணம். இல்ல நைட்டு திடீர்னு நாய் விழுந்து கடிக்கிற மாதிரி கனவு வந்தா யார் காரணம்? நீங்க தான் காரணம். சிவபெருமான் வந்தாலும் நீங்க தான் காரணம் இல்லையா? புரியுதுங்களா? சில்கு சுமிதா வந்தாலும் நீங்க தான் காரணம். அதுக்கு நாம எந்த பொறுப்பும் பண்ண முடியாது. நம்ம மனதில் என்ன பதிகிறதோ அது கனவாக பிரதிபலிக்கும். என்னவாகும்? பிரதிபலிக்கும். ஆனா ஆத்ம உணர்வு என்பது வேறு. ஆத்ம உணர்வு என்பது வேற. ஏன்னா பெரும்பாலான இடங்கள்ல மனிதர்களுக்கு என்ன நடக்குதுன்னா உங்களை உணர்ச்சிகரமா ஏமாத்துறாங்க. என்ன பண்றாங்க? ஆமா, உங்களை உணர்வு பூர்வமாக உணர வைப்பதில்லை, உணர்ச்சி பூர்வமாக. இப்ப லைன்லாம் உட்கார சொல்லுவாங்க. உட்கார சொல்லிவிட்டு அப்படியே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உன் குற்றங்களை நினை, அப்படி இப்படி ஆ ஜூன்னு சொல்லி உங்களை அங்கே அழ வச்சு அப்படிலாம் பண்ணக்கூடாது. நீ உணரணும். நீ உணர்ந்து உன் குற்றத்தை இறைவன்ட்ட முறையிடணும். இல்ல அப்படி செய்யணும். உன் தந்தையை நினைத்துப்பார், உன் தந்தை பட்ட பாட்டை நினைத்துப்பார், உன் தந்தை எவ்வளவு பாடுபட்டு உன்னை வளர்த்தார், நீ முதல்ல ஏன் பெத்தேன்னு கேள்வி இருக்குங்க.
யோசிக்காம முதல்ல ஏன் பெத்த, அப்புறம் வளர்த்ததை பேசலாம் இல்லை? அப்படிதானே கேட்குறோம் நாம. உன்னை படாத பாடுபட்டு நான் வளர்த்தேன் அப்படின்னு கேட்கும்போது நாம உடனே என்ன கேட்குறாங்க எல்லாரும்? முதல்ல உன்னை யார் என்னை பெக்க சொன்னது? உன்னால தான் இங்கே நீ படுற பாடே பட முடியல, அப்புறம் என்ன எதுக்கு பெற்று இன்னும் படாத பாடுபட்ட அப்படிதானே கேள்வி கேட்போம். கேட்போமா இல்லையா? அதானே நியாயம் தானே அது. அதுதான் உண்மை. அதுபோல உன் இச்சைக்கு என்னை வருவித்து வைத்து விட்டு இன்று சரியில்லை என்றால் இதுக்கு யார் பொறுப்பு? நாமளா பொறுப்பு? அதான் புரிஞ்சுக்கணும். அப்ப அது மாதிரி நமக்கு தெளிவு வேணும். என்ன வேணும்? என்ன வேணும்? தெளிவு. நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா உறக்கம் கூட தெளிவா இருக்கும். உறக்கம் கூட தெளிவா இருக்கும். அதி போஜனம் நிறைய சாப்பிடக்கூடாது. நைட்டு படுக்கும்போது கொஞ்சம் மேலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு படுக்கணும். இல்லை கை கால் முகத்தை நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு இடத்துல அமர்ந்து சிவத்தியானம்னு பேர் அதுக்கு. என்ன பேரு சொல்லுங்க? அது என்ன சிவத்தியானம் அப்படின்னா, ஒரு 5 நிமிஷம் மூச்சு காத்து சிந்தனை, இந்த ரெண்டுல எதுலையா ஒண்ணுல கவனத்தை வைக்கணும். இல்லைன்னா உட்கார்ந்து ஓம் சிவாய நம, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரங்களை என்ன பண்ணணும்? மெல்ல உச்சரிக்கணும். அழகா நாக்கசையாம அங்கேயும் போய் உட்காந்துட்டு ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நம அப்படிலாம் இல்லை. அங்கே போய் அமைதியாக உட்காந்து, முதல்ல நீங்கள் அமைதியாக உட்கார்றதே எனக்கு புரியல, உட்காடுறீங்களானே தெரியல. ஏய் கதை சத்து அங்கே உட்காரு, இங்கே போ, சத்தம் போடாத, அப்படி போ அப்படின்னுட்டு கட கடன்னு போய் அப்படி அப்படி ஏறி உட்காந்து காலை மடக்கி போட்டு அப்படிலாம் இல்லை. போய் பெட்டாக இருந்தாலும் பெட் இல்லை தரையாக இருந்தாலும் பெட்டாக இருந்தால் பெட்டில் ஏறி அழகாக பொறுமையாக ஒரு காலை போட்டு உக்காந்து ஒரு 2 நிமிஷம் அப்புறமா கண்ணை மூடி அப்படி உட்காந்து சிவபஞ்சாட்சரத்தை நாக்கசையாம ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படின்னு நாக்கசையாம மனதிற்குள்ளே ஓட்டி பார்க்கணும். அப்படி ஓட்டும் பொழுது அந்த manthiram வரி வடிவமாக எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த வடிவமாக இங்க தோன்றும்படி கூட சொல்லலாம். இப்படி பார்க்குறோம், கவர்மெண்ட் பஸ்ல என்ன போட்டிருக்கு? சென்னை டு திருச்சி அப்படி போட்டிருக்குல்ல, அது என்ன பண்ணும்? டக்கு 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 டன் டக்கு டன் அப்படின்னு ஓடும். ஓடுதா? அது மாதிரி அப்படி பார்க்கும்போது ஓம் சிவாய நம அப்படி ஓடுற மாதிரி கூட பார்க்கலாம். வரி வடிவம் தோன்றிடுதுன்னா நீங்க உண்மையிலே dhyanam உங்களுக்கு கை கூடிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோ அற்புதமான நிகழ்வு இதெல்லாம். அப்படி பண்ணலாம் இல்லையா? அமைதியாக உட்காந்து ஆஹா கிச்சன்லேருந்து வாசனை வருதுன்னு. அப்படியா? இல்லை, சுவாசத்தை கவனிக்கணும். அப்படியே மெல்ல மைனூட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சுவாசம் உள்ளே போவதும் வெளியே வருவதும் தெரியும். உள்ளே போகிறதும் வெளில வர்றதும் தெரியும். அதை அப்படியே கவனிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து அப்படி ஒரு அசத்து அசத்தும், அப்போ எழுந்து போய் படுத்துக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா அமைதியான சாந்தமான உறக்கம் வரும். இல்லை செல்லை எடுத்து வச்சுக்கின்னு ஆக்சிடெண்ட் ஆகுறது, அது ஆவறது, இது ஆவறது, அவன் ஆடுறது இவன் ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு போய் படுத்தா கனவுல என்ன வரும் அப்புறம்? இல்லை, அப்படிதான் வரும். ரொம்ப த்ரில்லிங்கான படம் பார்த்துட்டு போனா கனவுல இல்லையா பார்வதியா வருவா, பயமுறுத்துற பேய் தான் வரும். அப்ப நாம தான் என்ன பண்ணிக்கணும், நம்மளுடைய உள்ளம் எப்படி இருக்கிறதோ அதன்படி நமது சிந்தனையும் இருக்கும். நம்ம சிந்தனை குழப்பம் இருந்தா உள்ளம் குழப்பமாக இருக்கும். உள்ளம் தெளிவா இருந்தா சிந்தனை தெளிவா இருக்கும். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்குங்க. சிந்தனையும் உள்ளமும் கிட்டத்தட்ட ஒரே நேர்கோட்டில் உள்ளது. சிந்தனை குழப்பம் அடைஞ்சா உள்ளம் குழப்பமாயிடும். உள்ளம் குழப்பம் அடைஞ்சா சிந்தனை குழப்பம் அடையும். அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்றாங்க, எதையும் ஒரு 5 நிமிஷம் நிதானம் பண்ணி செய்யின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதனால செயல் கனவில் வருகிற விஷயத்துக்கெல்லாம் எது காரணம்? மனம். எது காரணம்? மனம். அதனால மன தூய்மை இல்லாம இருந்தா நிறைய கனவுல தேவையற்ற விஷயங்களை நம்ம பார்க்க நேரிடும். சரிங்களா? ம்.